Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவில் உயர்ந்த பொறுப்பை பெற்றவர்களே வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகளாக மாறியிருக்காங்க, வதந்தி பரப்பும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகளாக மாறியிருக்காங்க. குறிப்பாக டெல்லி முதல் தமிழ்நாடு வரை இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதே வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் mkstalin கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்காரு. ஆளுநர் அவர்கள் வன் வன்மத்தோடு சில பதிவுகளை செய்திருக்காருன்னு சொல்லி கண்டனத்தையும் பதிவு செய்திருக்காரு. இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு எடுக்கப்பட்டுச்சு. எல்இடி ஸ்கிரீன்ஸ் வந்து கோயில்களில் திரையிடப்படலை, போதுமான அனுமதி கொடுக்கப்படலை, தமிழ்நாடு காவல்துறையால் தடுக்கப்படுது அப்படின்னு ஒரு வழக்கு. அதில் ஆனந்த் வெங்கடேஷ் மிக கடுமையாகவும் விமர்சனங்கள் முன் வச்சிருக்காரு. வதந்திகளை பரப்பக்கூடாதுன்னு எல்லா கட்சிகளுக்குமே அந்த அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பக்தி என்பது அன்பையும் அமைதியும் வந்து வலியுறுத்தத்தான், சமூகத்தினுடைய சமநிலையை சீர்குலைப்பதற்காக அல்ல அப்படின்னு தன்னுடைய பார்வையை வெளிப்படுத்தியிருக்காரு. திமுக இதை எப்படி பார்க்கிறது?
தமிழ்நாட்டுடைய முதல்வர் பாஜக என்ன செய்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை படம் போட்டு காட்டியிருக்கிறார். பார்த்தோம், இந்தியாவுடைய ஒன்றியத்துடைய நிதி அமைச்சர் எப்படி வேண்டுமென்றே டெலிபரேட்லி வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார். தினமலர்னு ஒரு பத்திரிகை, ஒரு கேடுகெட்ட பத்திரிகை, அந்த பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்கிறது, தடை என்று. எந்த அடிப்படையில் அந்த செய்தியை போட்டார்கள் என்று தெரியவில்லை. அந்த பத்திரிகையை மேற்கோள் காட்டி தடை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கவங்க, அவங்களுக்கு தெரியாதா? அவங்க செக்ரட்டரி கிட்ட ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டால் சொல்ல மாட்டாங்களா செக்ரட்டரி என்ன உண்மையான நிலைமை என்ன, இது போல ஏதாவது இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு? ஸோ எதற்காக இதை செய்கிறார்கள்? அவர்களுக்கு தெரியும் அது பொய்யான செய்தி தான், தினமலர்ல வந்தா பொய்யான செய்தியாகத்தான் இருக்கும் என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் இங்கே வந்து ஏதாவது திமுக அரசுக்கு எதிராக எதையாவது செய்துவிட முடியுமா? நேற்று வந்து இளைஞரணி மாநாடு, அது வந்து ஒரு வரலாறு காணாத வகையில வந்து சிறப்பான முறையில வந்து நடைபெற்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான முதல்வர்கள், தலைவர்கள் எல்லாமே வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார்கள். திரு ஜோ நவீன் பட்நாயக் அவர்கள், செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள், சோனியா காந்தி அவர்கள், அன்னை சோனியா காந்தி, முதல்வர் பினராயி விஜயன் போன்றோர் எல்லாம் வாழ்த்து செய்திகளை அனுப்பியிருந்தார்கள். இது வந்து அவர்களுடைய வயிற்றெரிச்சலை கிளப்பி விட்டது, பாஜகவுடைய வயிற்றெரிச்சல். உடனடியாக என்ன பண்றாங்க, நிதி அமைச்சரிலிருந்து இங்க இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகி வரைக்கும் திமுக இதை செய்து விட்டது, திமுக இதை செய்து விட்டது. என்னையா செஞ்சுச்சு? திமுக இதை செஞ்சுச்சுங்க. என்னங்க செஞ்சுச்சு? இதை செஞ்சுச்சுங்க.
இது இப்படிதான் வதந்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நேற்று அண்ணன் sekar babu அவர்கள் வந்து தெளிவாக, தெல்ல தெளிவாக எந்த விதமான தடையும் எதற்குமே கிடையாது, நீங்கள் ஒரு அனுமதியை பெற்றுவிட்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். அதற்கு பிறகும் தடை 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 அப்படின்னாங்க. இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த பொய் பிரச்சாரத்தையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய அந்த உத்தரவு தவிடு பொடியாக்கி இருக்கிறது. அதை வந்து எப்படின்னா, இது இதை இதை தாண்டி எனக்கு சொல்றதுல சாணியை செருப்பை வந்து சாணியில முக்கி அடிச்சிருக்காங்க. அப்படிதான் இதை வந்து சொல்ல முடியும், அப்படிதான் எடுத்துக்க வேண்டும். இதை தெளிவான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். என்ன சொன்னாங்க? தடைன்னு சொன்னாங்களா? இப்போ நீதியரசருடைய உத்தரவு இங்கே இருக்கிறது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த உத்தரவுல தெளிவாக ஏழாவது ஏழாவது இது the above stand taken by the state government and the police makes it quite clear that conducting the function considering the auspicious occasion, singing bhajans, uttering Ramanama, Annadanams is not per se prohibited, not per se prohibited or restricted. அப்புறம் என்ன சொல்றாரு? யார் இதை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு it must be borne in mind that all this will be done in a responsible, பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும், and pious manner today without giving rise to any law and order problem. என்ன சொல்றாரு? மாநில அரசு உடைய அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கும் பொழுது எந்த விதமான தடை உத்தரவும் கிடையாது. நீங்கள் வந்து பூஜை செய்வதற்கோ அன்னதானங்களை நடத்துவதற்கோ இல்லை வந்து ராமநாமத்தை சொல்லுவதற்கோ எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் இதை செய்பவர்கள் எல்லாம் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், பொறுப்போடு நடந்து கொள்ளுங்கள், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது உங்கள் கையிலே இருக்கிறது. திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு இந்த உத்தரவை யாராவது படித்து காண்பித்தார்களான்னு தெரியல. படித்து காண்பித்தார் என்றால் நேற்று போட்ட ட்வீட்டை வந்து டிலீட் பண்ணிட்டு தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு மன்னிப்பு கேட்டிருப்பாரு. நடக்கவில்லை. யாரும் அவருக்கு இந்த உத்தரவை யாரும் அவரிடம் காட்டவில்லை போல் இருக்கிறது. ஒரு சரியான உத்தரவை போட்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் ரொம்ப முக்கியமா இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயத்தையும் அந்த நீதியரசர் சொல்றாரு. என்ன அப்படின்னா, no misinformation or wrong information must be permitted to be spread and this will be kept in mind by all parties concerned.
மிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் தகவலையோ தவறான தகவலையோ யாரும் பரப்பக்கூடாது. திருமதி nirmala sitharaman அவர்களே, இந்த உத்தரவு உங்களுடைய காதுகளுக்கு எட்டியதா என்றுதான் நாம் கேட்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள்கிட்டையும் கேட்கணும், இந்த உத்தரவை படித்தீர்களா? இந்த உத்தரவை பார்த்தீர்களா? இந்த உத்தரவு வந்து வதந்திகளை பரப்பாதீர்கள் என்று சொல்கிறது. அப்ப நீங்கள் பரப்பிய வதந்திகளுக்கெல்லாம் என்ன? இப்போதும் பாத்தீங்க அப்படின்னா அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்கன்னு தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர அவர்கள் செய்த செயலுக்கு, அவர்கள் செய்த அந்த பரப்பிய வதந்திகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதற்கோ இல்ல வந்து மன்னிப்பு கேட்பதற்கோ இவர்கள் யாரும் தயாராக இல்லை. இப்ப நீங்க இன்னொரு கேள்வியை கேட்கலாம், எதனால இதை செய்கிறார்கள்? இன்னைக்கு வந்து ஐநூறு வருடங்கள் கழித்து ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய ஒட்டுமொத்த கவனமும் அந்த நல்ல காரியம் மீது இருக்கும். அதை பத்தி பாசிட்டிவா பேசுவோம், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னுவோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ரிவர்ஸ்ல பண்றாங்க. இதுக்கு
நாடு முழுக்க வந்து கொண்டாட்ட மனநிலையில இருக்காங்க. ஆனால் வந்து இங்க கோதண்டராமர் கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அவர்கள் கண்ணில் வந்து ஒரு அச்சத்தை நான் பார்க்கிறேன், கண்ணுக்கே புலப்படாத ஒரு அச்சம் அவங்க கண்ணில் தெரிகிறத நான் பார்க்கிறேன் அப்படின்னு அவரு ஆளுநர் அவர்கள் ஒரு ட்வீட் பண்றாரு அப்படின்னா அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல இவரு ஆளுநர் என்ன விஞ்ஞானியா, இல்ல சைக்கியாட்ரிஸ்டா, இல்ல ஹிப்னாட்டிஸ்டா, இல்ல யார் அவரு? இல்ல வந்து அப்படியே கண்ணை பார்த்தவொடனே மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய வித்தையை அறிந்தவரா? யார் அவரு? கண்ணை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சம்மா உங்களுக்கு வந்து நெஞ்சத்துல அச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப அவர் கண்ணுல ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அவர் ப்ராசஸ் பண்ற இன்ஃபர்மேஷன்ல ஏதோ, அவர் ப்ராசஸ் பண்ற மெத்தட்ல ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். இல்ல அவர் போடுற ட்வீட்ல கோளாறு இருக்குன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட ஆளுநர் அந்த அந்த விஷயத்தை சொன்ன ஆளுநர் அவமானப்பட்டு போனார். அந்த பட்டாச்சாரியா, அந்த கோதண்டராமர் கோயிலுடைய பட்டாச்சாரியா என்ன சொல்றாரு? வழக்கம் போல இயங்கினோம், பேட்டி கொடுத்தாரு,
அப்படி எதுவும் இல்லை.
ஆஹ் அப்படி எதுவும் இல்லை, சரியான முறையில தான் நடந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு என்ன பயம்னு சொல்லி திருப்பி கேள்வி கேட்டாரு. அப்ப யார் பொய் சொல்றா? அப்ப என்ன நடக்குது? அதான் சொல்றேன், எல்லாரும் ஆளுநர், ஒன்றியத்துடைய நிதி அமைச்சர், இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர், அப்புறம் அவங்களுக்கு வந்து காவடி தூக்குவதற்கு பாஜக நிர்வாகிகள் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் பொய்யை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
annamalai
இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த பாஜக கூடாரமும் அம்பலப்பட்டு நிற்கிறது. இன்னைக்கு வந்து திரு மோடி அவர்கள் வந்து ஒரு பெரிய சாதனையை செய்து விட்டாருன்றாங்க. இங்கே வந்து என்ன நடந்திருக்கு? நீங்க சாதனையெல்லாம் பத்தி பேசணும், அதை விட்டுட்டு திமுக இப்படி செய்கிறது, எங்களை விடல அங்களை விடலன்னா என்ன எதுல இதுல என்ன நியாயம் இருக்கிறது? இன்னொரு கேள்வி, அதை ஏன் இதை செய்கிறார்கள், ஏன் இதை செய்கிறார்கள் அப்படின்னா, இவர்கள் வந்து ராமர் கோயில் திறப்பு என்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் லாபத்தை அவர்களுக்கு கொடுக்கும், மக்களிடையே ஒரு மிகப்பெரிய இதை வந்து சர்ஜ உருவாக்கும் பாஜகவிற்கு ஆதரவாக என்று நினைத்தார்கள்.
ஆனா அந்த எதிர்பார்த்த அளவு இல்லை. அதனால இப்ப என்ன பண்றாங்க, இவங்களெல்லாம் எதிரிகள், இவர்களெல்லாம் எங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், திமுக இந்துக்களுக்கு பாஜகவுடைய பக்திக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று ஒரு போலி கட்டமைப்பை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அதை நாங்கள் தான், பாஜக தான் முறியடித்தது, ஏதோ அவங்க ஏதோ ஹீரோ மாதிரி மற்றவங்களாம் வில்லன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண நினைச்சாங்க. எப்படி வந்து பொய் சொல்லி மக்களை ஏமாற்ற முனைந்தார்கள் என்பது வந்து தெள்ள தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, நீங்க சொல்வது போல தமிழ்நாட்டுல ராமர் அரசியல் எடுபடல அப்படின்னா annamalai வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டும் நீங்க அனுமதிக்கல அப்படின்னா தடை விதிச்சிங்கன்னா நாங்களாம் வந்து தடை மீறி உள்ள போவோம், சட்ட ஒழுங்கு சீர்கெட வேண்டிய நிலைமை ஏற்படும்னு எச்சரிக்கை விடுக்கிறார்ல. அப்படி பேச வேண்டிய அவசியம் இங்க என்ன இருக்கு?
இல்லை, அதுதான் சொல்றேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ட்டு யார் தடை செய்தா? எப்படி தடை செய்வாங்க? தடை செய்யல. தடை செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, தடை செய்து பார் சொல்லி சவுண்டு கொடுக்கறது எதுக்கு?
தமிழ்நாட்டுல எடுபடாத அரசியலை பேசியதுனால என்ன என்ன பயன் உங்களுக்கு?
வேற வழி இல்லையே. அதாவது என்னன்னா அதுதான், இங்க வந்து இந்த அரசியல் எடுபடாது. இந்தியா கூட்டணிக்கு ஒரு இதை கொண்டு வரணும், அவர்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷரை கொண்டு வரணும். திமுக இப்படி இருக்கு, உங்க கூட்டணியில திமுக இருக்கு, திமுக இருக்குன்னு சொல்லி ப்ரெஷரை இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுலயும் அந்த ஆசையிலும் அவர்களுக்கு மண் தான் விழப்போகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள், அவர் வந்து அஸ்ஸாம்ல இருக்காரு. அஸ்ஸாம்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு போக முயற்சி செய்கிறார். அதை அங்கே தடுக்கிறது பாஜக அரசு. அவர் ரோட்ல உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காரு, பாடல்கள் பாடி, பஜனை பாடல்கள் பாடி அங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக ராகுல் காந்தி வந்து பெரிய அவருடைய இது பண்ணது வந்து ஒரு பெரிய இது வந்துடக்கூடாதுன்றதுக்காக இப்படி டைவர்ஷன்ஸ் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு நெருக்கடியை உருவாக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இது என்னன்னா பாஜகவுடைய அச்சத்தை, பாஜக வந்து தேர்தலிலே வரக்கூடிய தேர்தலிலே எவ்வளவு பெரிய அச்சத்தோடு இந்த தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு.
இல்ல, இன்றைக்கு அவங்களுடைய நூறாண்டு கால கனவான நாமக்கல் திறக்கப்பட்டிருக்கு. அது ஒரு தேர்தலில் ஒரு பிரதிபலிப்பா இருக்காதுன்னு நினைக்க முடியுமா?
இல்ல, அதுதான் சொல்றேன், அவர்கள் வந்து பிரதிபலிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து அவர்களுடைய எண்ணம். அது இருக்காது, அவங்களால காஜ் பண்ண முடியுது, இருக்காதுன்றதுனாலதான் இப்போ இந்த மாதிரி தமிழ்நாட்டுல விடல திரு ராகுல். இப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னா, திரு ராகுல் காந்தி வந்து அந்த ஆசிரமத்துல போய் பூஜை செய்யறதுல என்ன ஆயிட போகுது? நீங்க வந்து மூணு மணி வரைக்கும் போகக்கூடாது, ஏன் மோடி மட்டும்தான் இப்போ வந்து சாமி கும்பிடணுமா? வேற யாரும் சாமி கும்பிடக்கூடாதா?
ஸோ அச்சம் தானே திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் போயிடக்கூடாது. இங்க வந்து வலுவாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி ஒரு சிறந்த பத்து லட்சம் பேருக்கும் மேல வந்து நேற்று அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் வந்து இது பண்ணணுன்றதுக்காக இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தார். அந்த நாடகம் மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நாடகம் என்பதை மட்டும் நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்கள்.
நன்றி சார்.